தீப்ஸ் நகரம் பண்டைய எகிப்தின் ஆன்மீக மற்றும் அரசியல் தலைநகரமாக விளங்கியது. கர்ணக் கோயில்கள் மற்றும் லுக்சோர் கோயில்கள் அதன் மேன்மையை பிரதிபலிக்கின்றன. ஆனால் அந்த நகரத்தின் மேற்கு பகுதியில் உள்ள மன்னர்களின் பள்ளத்தாக்கு என்ற பகுதிதான் உண்மையான மர்மம். இங்கு சுமார் 60க்கும் மேற்பட்ட மன்னர்களின் கல்லறைகள் இருக்கின்றன. அவை அனைத்தும் பூமிக்கு அடியில் சுரங்கங்களைப் போல அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடங்களில் ஓவியங்கள், மந்திரங்கள், தங்க பொருட்கள் மற்றும் மரணத்திற்கு பிறகு வழிகாட்டும் எழுத்துக்கள் காணப்படுகின்றன. சில இடங்கள் இன்னும் அகழ்வாய்வு செய்யப்படாமல் இருக்கின்றன. 1922இல் துடன்காமனின் கல்லறை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த இடங்கள் மேலும் ஆர்வமூட்டப்பட்டதாக மாறியது. சமீபத்திய ஸ்கேன் தொழில்நுட்பங்கள் இன்னும் பல விஷயங்கள் புதையுண்டிருப்பதையும் காட்டுகிறது. தீப்ஸ் நகரம் பண்டைய எகிப்தின் மறைந்த அதிகாரத்தலமாகவே கருதப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.